வணக்கம். மார்ச் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை உங்களை இந்த நாளின் இலங்கை செய்திகளோடு சந்திக்கிறேன். ஒரு கைது ஏற்படுத்தி இருக்கின்ற பல்வேறு விதமான பரபரப்புகளும் கேள்விகளும் இந்த நாளில் இலங்கையின் செய்திகளை ஆக்கிரமித்திருக்கின்றன. சாமர சம்பத் தசநாயக்க, முன்னாள் ஊவா மாகாண முதலமைச்சர், இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான குரலுக்குரியவர். இவர் நல்லவரா கெட்டவரா என்பதெல்லாம் தாண்டி இவர் செய்தது சரியா பிழையா என்பதோடு சேர்த்து இன்றைய நாளில் இவருக்கு கைதா பிணையா, இப்பொழுது இவர் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்படுகின்றாரா, பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றாரா, இந்த குழப்பம் பல்வேறுபட்டோருக்கு இருக்கிறது. மிக எளிதாக இதை சொல்வதாக இருந்தால் மூன்று குற்றங்களின் அடிப்படையில் இவர் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதில் இரண்டு குற்றங்களுக்கு இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னும் ஒரு விடயம் இவருக்கு பிணை வழங்கப்பட மறுக்கப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். விரிவாக பேசுவோம். அதுவேளை நல்லமா சாமர சம்பத் என்ற நாளில் ஒரு சவாலையும் விட்டிருக்கின்றார் அரசாங்கத்துக்கு என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதேவேளை கடந்த காலங்களில் செய்த அரசியல் தவறுகளை ஏற்றுக்கொள்ள ஒரு திராணி ஒன்று வேண்டும். அதை நாமல் ராஜபக்ச இப்பொழுது கடந்த காலங்களில் தாங்கள் நாடாளுமன்றத்தின் மூலமாக பிரதம நீதியரசரை பதவி நீக்கியது தவறு என்று இப்பொழுது ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் அது இன்னொரு விடயத்தை நியாயப்படுத்துவதற்காக என்பது இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. அதை பற்றி பேசுவோம். தேசபந்து தென்னக்கோன் மீண்டும் பேசப்பட வேண்டியவராக இருக்கின்றார். அவரை பற்றிய விடயத்தில் இதுவும் வரும். இதே போல உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றி பல்வேறு விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே ஒத்தி போடப்பட்டு தாமதமாக வேட்பு மனுக்கள் பெற்றுக் கொள்ளப்பட்ட தெஹியத்த கண்டிய மற்றும் பூநகரி ஆகிய பிரதேச சபைகளின் தேர்தல்களும் இதே ஏப்ரல் மே மன்னிக்கவும் இதே மே ஆறாம் தேதி இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. தபால் மூலமான வாக்களிப்புக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டாயிற்று. அதுபோல வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் செலவழிக்கக்கூடிய அதி உச்ச வரம்பு குறித்தும் இன்றைய நாளில் அறிவிக்கப்படுகிறது. தேர்தல்கள் தொடர்பான முறைப்பாட்டின் அடிப்படையில் முப்பத்தி ரெண்டு கைதுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருப்பது இன்னொரு முக்கியமான விடயம். இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. அவை பற்றி தேர்தல்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களை பற்றி பேசுவோம். அதே வேளையிலே எலான் மஸ்க் நாட்டிலே என்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார் என்றால், அமெரிக்காவிலே அவர் எக்கச்சக்கமான மாற்றங்களை கொண்டு வந்து விட்டார். உலகளாவிய பூகோளவியல் அரசியலிலும் பல்வேறு மாற்றங்கள் அவரினால் நிகழப்போகின்றன என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இலங்கையிலே ஸ்டாலிங்கின் இந்த இயக்க நிலை பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டாலிங் இலங்கையிலே செயற்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் எலான் மஸ்கின் இந்த ஸ்டாலிங் நிறுவனத்துக்காக இல்லாவிட்டால் அவருடைய ஸ்பேஸ்ஷிப்புக்காக இலங்கை வான்பரப்பு மூடப்பட போகிறது என்ற செய்தி கொஞ்சம் குழப்பகரமான செய்தியாக பல பேரால் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இது பற்றி விளக்கம் கேட்டிருந்தீர்கள். அதை பற்றிய விவரங்களையும் கொண்டு வருகிறேன். இதேவேளையிலே பதுளையைச் சேர்ந்த சாமர சம்பத் என்று அதிகமாக பேசப்பட்டவராக இருந்தாலும் உண்மையில் சாமர சம்பத்தை தாண்டி பதுளையைச் சேர்ந்த எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எங்களது மக்களை சேர்ந்த ஒரு பெண் நிச்சயமாக பாராட்டப்படக்கூடிய ஒருவர் ஆனந்தவதனி. அவரை பற்றி கட்டாயமாக பாராட்டுகின்ற வார்த்தைகளை சொல்வதோடு இன்றைய இந்த செய்திகளின் விரிவான செய்திகளை ஆரம்பிக்கலாம் என்று நான் நம்புகிறேன்.
ஆனந்தவதனி பதுளை மக்களுக்கும் மலையகத்துக்கும் எங்களுக்கும் பெருமை சேர்த்த ஒருவராக மாறியிருக்கின்றார். அவரை பற்றி தான் முதலிலே நாங்கள் சொல்லிவிட்டு செல்ல வேண்டியிருக்கிறது. பதுளை மாவட்டத்தின் முதலாவது மலையக தமிழ் பெண் நீதவானாக ஆனந்தவதனி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இது கடந்த வாரம் வந்த செய்தி. ஆனால் உண்மையில் வாழ்த்துக்குரிய ஒருவராக அவர் இருக்கும்போது எப்போது நாங்கள் வாழ்த்தினாலும் அது தகுமே. பண்டாரவளை மாவட்ட மாவட்ட நீதிமன்றத்தில் சட்டத்தரணியாக இவர் சேவையாற்றி வந்திருந்தார். ஆனந்தவதனி புஷ்பராஜ் இப்பொழுது நீதவானாக நியமனம் செய்யப்பட இருக்கிறார். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற இலங்கை நீதித்துறைக்கு நீதவானாக ஆட்சேர்க்கும் போட்டி பரீட்சையிலே சிறப்பு சிறப்பு சித்தி பெற்றதை அடுத்து இப்பொழுது அவருக்கு இந்த பதவி உயர்வு கிட்டியிருக்கிறது. பண்டாரவளை மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக இவர் கடமையாற்றி வந்திருக்கிறார். பதுளை மாவட்டத்திலே மலையக தமிழ் மக்கள் சார்ந்து தெரிவு செய்யப்படும் முதலாவது நீதிபதியும் முதலாவது பெண் நீதிபதியும் இவர் என்பது பெருமை தரக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். இவருடைய ஆரம்ப கல்வி பசறை தமிழ் தேசிய கல்லூரியிலே கற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து உயர்தர கல்வியை மட்டக்களப்பு வின்சென்ட் மகளிர் தேசிய பாடசாலையில் நிறைவு செய்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சட்டப்பீடத்தில் சட்டமானி பட்டத்தை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து பத்து ஆண்டுகளாக பதுள் பண்டாரவளை மாவட்ட நீதிமன்றத்திலும் தொழில் நியாய சபை நீதிமன்றத்திலும் சேவையாற்றி மக்கள் மலையக மக்கள் சார்ந்து பல்வேறு வழக்குகளை எடுத்து கையாண்டவர். எனவே ஆனந்தவதனி, உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீதி சேவை மேலும் உங்களால் பெருமை பெறட்டும். மலையக மக்களும் இதன் மூலமாக அவர்களது வாழ்க்கையிலும் மலர்ச்சிகள் உருவாகட்டும். இப்போது அடுத்த பதுளையின் செல்வனை பார்ப்போம் நாங்கள். சாமர சம்பத் தசநாயக்க பதுளை மாவட்டத்தின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர். கடந்த காலங்களில் இவர் ஊவா மாகாண முதலமைச்சராகவும் கடமையாற்றி வந்த ஒருவர். ராஜபக்சக்களின் மிக தீவிரமான விசுவாசி. அண்மைய நாட்களில் இவர் அரசாங்கத்துக்கு எதிராக ஓங்கி ஒலித்த இவரது குரல் அரசாங்கத்தை தனிநபராக எதிர்கொண்ட ஒரு குரல், அதுபோல பல் பல்வேறுபட்டோரை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு குரலாகவும் இவரது குரல் இருந்தது. இது நியாயத்தின் குரலா இல்லாவிட்டால் அரசாங்கம் தன்னுடைய எதேச்சாதிகாரத்தை காண்பிக்கும் போது மக்களுக்காக கொடுத்த குரலா என்பதை நீங்கள் அவரது உரைகளை பார்த்து தான் தீர்மானிக்க வேண்டியது. ஆனால் அண்மைய நாட்களில் எங்களது மக்களுக்கும் இல்லாவிட்டால் இவரது சிங்கள உரைகள் தான், இவர் சிங்களத்தில் தான் உரையாற்றுவார், இவரது சிங்கள உரைகளை தாண்டி அண்மைய நாட்களில் இவரது நல்லமா உரை எங்கள் மத்தியிலும் இவரை கொண்டு வந்து சேர்த்தது.
ජනාධිපතිතුමා ගිහිල්ලා කංකතන්තුරේදී නල්ලමා නල්ලමා කියලා අහන නල්ලමා අර්සි ඉල්ල මාව් ඉල්ල උප්පු ඉල්ල නල්ලමා නල්ලමා මගුල තමයි නල්ලමා. අන්දරේ හීනටි හාලේ බතුයි කළුකුල් මසුයි මාස තුනක් කාලා ගල උස්සන් යන්න ගල උස්සන් යන්න කිව්වම ගල කරේ තිබ්බොත් අරන් යනවා කිව්වා. මේ ආණ්ඩුවටත් මං කියන්නේ ඉල්ලුවා පාර්ලිමේන්තුවට ජනාධිපතිතුමාට ඡන්දෙ දුන්නා පාර්ලිමේන්තුවට එකසිය පනස්.
இந்த சாமர சம்பத் தசநாயக்க இன்றைய லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் மீது மூன்று குற்றங்கள் சுமத்தப்பட்டிருந்தன. கடந்த காலங்களில் இவர் செய்த இந்த குற்றத்தின் அடிப்படையிலேயே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இன்றைய நாளில் இவரை கைது செய்திருந்தது. இவரை கைது செய்தவுடன் எழுப்பப்பட்ட இரண்டு மூன்று விமர்சனங்களை பொறுத்தவரையில் ஒன்று, இவருக்கு தேவைதான், இவர் அனுபவிக்கிறார், கடந்த காலங்களில் செய்த விடயங்களுக்காக இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி இவருக்கு பல பேரும் இவர் கைது செய்யப்பட்டது சரி என்று சொல்லி ஒரு பக்கம் கொண்டாடி தீர்க்கின்ற அளவுக்காக கிளீன் sri lanka என்று சொல்லி சொன்ன இந்த அரசாங்கம் சில விடயங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் அரசாங்கத்துக்கு எதிராக அண்மை காலத்தில் தொடர்ச்சியாக இவரது குரல் ஒலித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக அரசாங்கம் இதை பழிவாங்கும் நடவடிக்கையாக இப்பொழுது தேர்தல் கால ஸ்டண்டாக இதை கையாளுகிறது என்று ஒரு சிலர் குறிப்பிட்டிருந்தார்கள். அண்மைய நாட்களில் அரசாங்கத்துக்கு எதிராக இவர் மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது போல இவரது உரை பொதுவாக இவரது உரைகள் பொதுவாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தன. ஆனால் இவர் மீது மூன்று குற்றங்கள் சுமத்தப்பட்ட வேளையில் முதலில் உடனடியாகவே பிணை வழங்கப்பட்டதை பார்த்தவுடன் இது வழமையாக அண்மை காலத்தில் இடம்பெறுகின்ற கைதுகள் அதற்கு பிறகு பிணை வழங்கப்படுவதாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று ஒரு அலுப்பு துணியும் பல்வேறு மக்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படும் என்டிஎஃப் கட்சியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு நீதிமன்றம் முதலில் உத்தரவிட்டிருந்தது. இதில் ஐம்பதாயிரம் ரொக்கப்பிணை மற்றும் இரண்டு ஐந்து மில்லியன் ரூபாய் சரீர பிணைகளில் அவர் விடுதலை செய்யப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. சாமர சம்பத் தசநாயக்க மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் அவர் ஊவா மாகாண முதலமைச்சராக கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கான புத்தக பைகள் வாங்குவதற்காக மாகாண சபைகள் ஊடாக இவர் வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலியாக பெற்றிருந்தார். அதை மாணவர்களுக்கான புத்தக பைகள் வாங்குவதாக குறிப்பிட்டாலும் தன்னுடைய தனிப்பட்ட அறக்கட்டளை ஒன்றை நிறுவி அந்த அறக்கட்டளையின் வங்கி கணக்கிலே இவர் அதை மாற்றி ஊழலில் ஈடுபட்டதாக லஞ்ச மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு மூன்று வெவ்வேறு குற்றங்கள் இங்கே இருந்தன. இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்ற வேளையில் தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இந்த நாளில் இவர் சென்றிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இவருக்கு மூன்றாவது குற்றத்துக்காகத்தான் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரை இவருக்கு இப்பொழுது பிணை மறுக்கப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்படுகின்றார். எனவே இதன் மூலமாக ஒரு பக்கம் அரசாங்கம் இவரது குரலை அடக்கிவிட்டது என்று சொல்லி சொல்கின்ற விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் குற்றவாளியாக இருக்கும்போது அவர்களது குரல்கள் எவ்வாறு தான் ஓங்கி ஒலித்தாலும் அது நியாயத்தின் குரலாக நாங்கள் ஒலிக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, தவறு தவறுதான். இந்த அரசாங்கம் அந்த நடவடிக்கைகளை சரியான முறையில் எடுத்திருக்கிறது. அநேகமாக ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களில் பல்வேறு கைதுகள் நியாயமான முறையில் விசாரிக்கப்பட்டு எடுக்கப்பட்டுகின்றன என்பதை நாங்கள் இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே சாமர சம்பத் தசநாயக்க இல்லாதது நிறைய பேருக்கு ஊழலுக்கு எதிரான குரல் இல்லாவிட்டால் அரசாங்கத்துக்கு எதிரான குரல் என்பதை தாண்டி என்டர்டெயின்மெண்ட் ஒன்று இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் பல பேருக்கு வருத்தமானதாக இருக்கும். அதை உண்மையாக நாங்கள் இங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் சில பேரை மட்டும் இவ்வாறு குறிவைத்து கைது செய்வதும் இன்னும் பெரும் முதலைகளை கைது செய்யாமல் இருப்பதையும் பல பேரும் ஒரு பக்கம் சுட்டிக்காட்டுவதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த கைது நியாயப்படுத்த வேண்டிய ஒரு கைதுதான் கட்டாயமாக. காரணம், அவரது அந்த புத்தகப்பை ஊழலானது வேறு யாராலும் இப்போதைக்கு தொடப்பட்டிருக்க முடியாத ஒரு விடயமாக இருந்திருக்கும். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அண்மை காலமாக பல்வேறு விடயங்களில் இவ்வாறான கைதுகளை செய்திருந்தது. அண்மைய நாட்களின் கைதுகளில் கிழக்கு மாகாணத்தில் வியாழேந்திரனின் கைதும் இப்படியான ஒரு கைதாக இதே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட கைதாக இங்கே இருக்கிறது. எனவே ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் இவர் மீதான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல இன்னொரு விடயம் அண்மை காலத்தில் மக்கள் கேட்டிருந்தது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கைது செய்யப்படலாமா என்றால் இப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்படுகிறார். அவர்கள் செய்கின்ற குற்றங்கள் ருசுப்படுத்தப்பட்டதாக இருந்தால் நாடாளுமன்ற செயலாளருக்கும் சபாநாயகருக்கும் அறிவித்துவிட்டு அவர்கள் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல லஞ்ச ஊழல் பற்றிய விடயங்களாக இங்கே இருக்கும்போது அந்த கைதுகள் கட்டாயமாக இடம்பெற வேண்டியவை, உடனடியாக இடம்பெற வேண்டியவை.
இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, நாமல் ராஜபக்ச கடந்த காலங்களில் தங்களால் பிரதம நீதியரசர் பதவி நீக்கப்பட்டதை பற்றி இப்பொழுது வருத்தம் தெரிவித்திருக்கிறார். இதிலே அவர் சொன்ன மிக முக்கியமான விடயமாக, கடந்த காலங்களில் பிரதம நீதியரசர் இந்த பதவி நீக்கம் செய்யப்பட்டதானது தங்களுக்கு இப்பொழுது தாங்கள் அதை தவறென்று ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிடுகின்றார். இது என்னடா இது திடீரென்று தவறொன்றை ஏற்றுக்கொள்கிறார்களே, அதுவும் ராஜபக்சவினர் ஒரு நாளும் இப்படியான தவறுகளை ஏற்றுக்கொள்வதில்லையே, இப்போது எப்படி இந்த தவறுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி இங்கே வரும்போது அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் தேசபந்து தென்னக்கோனை மையப்படுத்தியதாக அமைந்திருப்பதாக இங்கே இருக்கிறது. இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் ஷிராணி பண்டாரநாயக்க பிரதம பிரதம நீதியரசராக இருந்த வேளையில் அவரை பதவி நீக்கம் செய்தது நாடாளுமன்றத்தின் மூலமாக செய்யப்பட்ட வேளையில் அதை தவறென்று தாங்கள் பின்னர் வந்த காலத்திலே உணர்ந்திருந்தோம் என்று சொல்லி குறிப்பிடுகின்ற நாமல் ராஜபக்ச இப்பொழுது அரசாங்கம் அதே போன்ற தவறொன்றை விடுகிறது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். நாடாளுமன்றம் ஊடாக இப்பொழுது போலீஸ் பிரதி மா அதிபரை பதவி நீக்கம் செய்வது தவறானது என்று சொல்லி அவர் இங்கே சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த அரசாங்கம் போலீஸ் மா அதிபர் மீது தனிப்பட்ட பகைமை கொண்டதாக இருக்கிறது. எனவேதான் இப்பொழுது அவர்கள் தனக்கு எதிராகவும் பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுகின்றன. நீதிமன்றத்துக்கு முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. ஆனால் அழைப்பு விடுக்கப்பட்டால் தான் நிச்சயமாக முன்னிலையாவேன். இந்த நாட்டின் நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமானது. அந்த சுயாதீனத்தின் ஊடாக மக்கள் எங்களுக்கான நியாயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாங்களும் அவர்தான் பெற்றுக்கொள்வோம் என்று குறிப்பிட்டு போலீஸ் மா அதிபர் மீது, தேசபந்து தென்னக்கோன் மீது இந்த அரசாங்கத்துக்கு தனிப்பட்ட பகைமை இருக்கிறது. எனவேதான் நீதிமன்ற கட்டமைப்பில் உள்ளவர்கள் மீதும் இந்த அரசாங்கத்துக்கு பகை இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகிறார். எனவே இவர்கள் நாடாளுமன்றத்தின் மூலமாக இதை கொண்டு வந்து தீர்ப்பது அநியாயமானது. போலீஸ் மாதிபர் தொடர்பாக ஏதாவது சிக்கல்கள் காணப்படுமாயின் அதற்கு சட்டத்தினூடாக தீர்வு காண முடியும். போலீஸ் மாதிபர் தொடர்பான வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பினை அடிப்படையாக கொண்டும் ஜனாதிபதியினால் செயற்பட முடியும். எனவே நாடாளுமன்றம் மூலமாக தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம் செய்யப்படக்கூடாது என்று இப்பொழுது அவர் வலியுறுத்தி இருப்பதற்காகவே பழைய விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இல்லாவிட்டால் குற்றங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதேவேளையில் தேசபந்து தென்னக்கோன் மீதான இந்த பதவி நீக்கம் தொடர்பான யோசனை நாடாளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் இப்பொழுது சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது வருகின்ற ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி அளவில் நாடாளுமன்றத்தில் இந்த குறித்த யோசனையை சமர்ப்பித்து நிறைவேற்றிக் கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். இது ஒழுங்கு அடிப்படையில் சில பதவிகளுக்காக இலங்கை அரசாங்கத்தின் சட்ட விதிகளுக்கு அமைய செய்யப்பட்ட விடயம். எனவே அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. அதனால் தான் இப்பொழுது இவர்கள் பதறுகின்றார்கள். காரணம், கடந்த அரசாங்கத்தில் குறிப்பாக ராஜபக்சகளுக்கு மிக நெருக்கமானவராக தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் காலால் இட்டதை தலையால் செய்யக்கூடிய ஒருவராக இருந்தார் என்பதோடு சேர்த்து அவர்களது அழுத்தம் காரணமாக தான் ரணில் விக்ரமசிங்கே இவருக்கான பதவியை வழங்கியிருந்தார். பதவி நீட்டிப்பை வழங்கி பின்னர் பதவி நியமனத்தை வழங்கியிருந்தார் என்ற விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். இப்போது விசாரணை குழு ஒன்றை அமைத்தல் மற்றும் போலீஸ் மாதிபரை பதவி நீக்குவது குறித்து ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கும் யோசனை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டும். அது இலகுவாக நடந்துவிடும்.
அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஐந்தாம் இலக்க அலுவலர்களை பதவி நீக்கம் செய்யும் நடைமுறை சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக சபாநாயகரால் உயர்நீதிமன்ற நீதியரசர் தலைமையில் மூவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்படும். இந்த குழுவின் விசாரணை அறிக்கையை தொடர்ந்து பதவி நீக்கல் தொடர்பான யோசனை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு போலீஸ் அதிபரை ஜனாதிபதி உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டியிருக்கும் நாடாளுமன்றத்தின் பரிந்துரைகளுக்கு அமையும். இப்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் தேசபந்து தென்னகோன். அவருக்கு எதிராக நூற்று பதினைந்து உறுப்பினர்களின் கையெழுத்தோடு சபாநாயகருக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே முறைகேடான செயற்பாடுகள், பதவியின் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தமை, கடமையினை முறையாக செயற்படுத்தாதமை, அதுபோல பதவியில் இருந்து கொண்டு ஒருதலை பட்சமாக செயற்பட்டவை போன்ற நான்கு குற்றங்கள் பிரதானமாக அவருக்கு எதிராக முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அவர் தாராளமாக பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்ற விடயத்தை இப்பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதுதான் உடனடியாக ராஜபக்சக்களை இவருக்கு சார்பாக பேசுவதற்காக தூண்டியிருப்பதாக தெரிகிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய அவதானிப்பை நாங்கள் இங்கே செலுத்தியிருப்போம். இதேவேளையிலே தேர்தல்கள் பற்றிய விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்ற வேளையில் இன்று தெஹியத்த கண்டிய மற்றும் பூநகரி ஆகிய இடங்களில் தேர்தல்கள் இடம்பெறுவது உறுதிப்படுத்தப்படுகிறது. வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி அந்த தேர்தல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதே போல வருகின்ற ஆறாம் தேதி மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை வழங்குவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவால் மாவட்ட ரீதியாக தொலைபேசி இலக்கங்கள் இப்பொழுது அறிமுகம் செய்யப்படுகின்றன. இணையதளத்தில் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்திலே அந்த தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் பார்வையிடலாம். நான் பிறகு A R V Loshan News Facebook பக்கம் மூலமாக அந்த இலக்கங்களை பதிவிடுகிறேன். எனவே இதன் அடிப்படையில் நீங்களும் எந்தெந்த இலக்கங்கள் மூலமாக என்னென்ன முறைப்பாடுகளை செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதேவேளையில் ஒரு வாக்காளர் சார்பாக செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகையை பற்றியும் இந்த தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதன்படி எழுபத்தி நான்கு ரூபாயிலிருந்து நூற்று அறுபது ரூபாய் மட்டுமே ஒரு வாக்காளருக்காக ஒரு வேட்பாளர் செலவழிக்க முடியும். இது சின்ன தேர்தல், அந்தந்த பிரதேசங்களுக்கான தேர்தல். வேடிக்கையாக சொல்வார்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வார்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகளிலே நீங்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு உங்களது உறவினர்களின் வாக்குகள் மட்டுமே போதும். வீதியிலே ஒரு ஒருவர் தனது வீட்டிலிருந்து புறப்பட்டு சந்தைக்கு போய் வருகின்ற வேளையில் சந்திக்கின்ற நபர்களது ஆதரவு இருந்தால் மட்டுமே அவர் தெரிவு செய்யப்பட்டு விடக்கூடும். பெரிய அளவில் விளம்பரம் செய்ய வேண்டிய தேவையோ, கூட்டங்கள் வைக்க வேண்டிய தேவையோ, இல்லாவிட்டால் பெரிய அளவில் பணத்தை செலவழித்து செய்ய வேண்டிய தேர்தலோ கிடையாது என்று. என்றாலும் இந்த முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி சபை தேர்தல் தொகுதிகளிலும் இம்முறை இந்த தொகை வெவ்வேறு விதமாக இருக்கும். குறைந்த மற்றும் அதிக தொகையாக பல்வேறு விடயங்கள் இருக்கும். உதாரணமாக மன்னார் உள்ளூராட்சி தொகுதியிலே தான் மிக குறைந்த தொகையாக எழுபத்தி நான்கு ரூபாய் ஒரு ஒரு வாக்காளருக்காக ஒருவர் செலவழிக்க வேண்டியிருக்கும். அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது அம்பாறை லாகுகல என்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் இங்கே நூற்று அறுபது ரூபாய் ஒரு வேட்பாளருக்கு செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் அடிப்படையில் இது வேறுபடும். அந்தந்த தொகுதிகளின் அளவுகளின் அடிப்படையிலே, அது அதுபோல் அங்கே இருக்கின்ற வேட்பாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில், மன்னிக்கும் வாக்காளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த தொகை வித்தியாசப்படும். இதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் நீங்கள் அவதானித்து பார்த்திருப்பீர்கள், ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு வாக்காளருக்காக ஒரு வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் நூற்று ஒன்பது ரூபாயை செலவழிக்கலாம்.
எனவே எழுபத்தோராயிரம் வாக்குகள் என்று ஒருவர் எடுப்பதாக இருந்தால் அது கிட்டத்தட்ட நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாயாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அனைத்து அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் வெவ்வேறு தொகைகளை இவ்வாறு செலவழிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கொழும்பு மாவட்டத்தில் உதாரணமாக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் ஐம்பத்தேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை செலவு செய்ய முடியும் மொத்தமாக, ஒரு வேட்பாளர்கள் மொத்தமாக. அதே போல தேசிய பட்டியல் உறுப்பினராக இருந்தால் முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி எட்டு ரூபாயை செலவு செய்ய முடியும். அதே வேளையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற வேளையில் ஒரு வேட்பாளர் செலவு செய்யக்கூடிய அதிஉச்ச தொகை முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாவாக இருந்தது. தேசிய பட்டியல் உறுப்பினராக இருந்தால் பத்தாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபாய். இது உள்ளூராட்சி சபை தேர்தலின் அடிப்படையில் இப்பொழுது செலவு கணக்கு வித்தியாசமாக இருக்கிறது. இதுவரைக்கும் தேர்தல் வன்முறைகள் ஒரு சில கிடைத்திருப்பதாகவும் இதன் அடிப்படையில் சில கைதுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேவேளை அஞ்சல் மூலமான வாக்களிப்புக்கான திகதிகளாக வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த இருபத்தி மூன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் வாக்களிக்க முடியாது போனவர்கள் தபால் மூலமான வாக்களிப்பு வருகின்ற இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளிலும் செலுத்தலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை மன்னார், பூநகரி மற்றும் தெஹியத்த கண்டி பிரதேச சபைகளுக்கான தேர்தலும் மே ஆறாம் தேதி இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த மூன்று பிரதேச சபைகளுக்கான தேர்தல் வேட்புமனு கையளிப்பு இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியோடு நிறைவடைந்தது பற்றி இங்கே அறிவிக்கப்பட்டுகிறது. எனவே தேர்தல் தொடர்பாக இப்பொழுது இடம்பெறுகின்ற அடுத்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றன. இதே போல விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா இப்பொழுது இந்த பிரித்தானிய அரசாங்கத்தின் அறிவிப்பு பற்றி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரித்தானிய அரசாங்கத்தின் மொக்கு அரசாங்கம் என்று சொல்லி அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். அவர்கள் இந்த விடயத்தை இங்கே கொண்டு வந்தது மூலமாக அதுபோல இந்த அரசியல் நாடகமாகத்தான் இந்த தடையை தான் கருதுவதாக அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா இந்த கிரானில் இடம்பெற்ற வேளையில் இந்த விடயத்தை பற்றி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். பிரித்தானியாவிலே தான் சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போது பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்திருக்கிறது. எனவேதான் இது எவ்வாறானது ஒரு மொக்கு அரசாங்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விநாயகமூர்த்தி முரளிதரன் சட்டவிரோதமான ஒரு போலி கடவுச்சீட்டிலே பிரித்தானியா சென்றிருந்த வேளையில் இவ்வாறு அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அங்கே தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டிருந்தார் என்ற விடயத்தை நேற்று சொல்லியிருந்தேன். இப்போது அவரும் அதை இங்கே ஞாபகப்படுத்தி இருக்கிறார். இதேவேளை ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரை என்று சொல்லி ஒன்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் இடம்பெறவிருக்கிறது என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பற்றி பல்வேறு விமர்சனங்கள் ஒரு பக்கம் பௌத்த பக்கத்தில் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டுகின்றது. அரசாங்கம் இதை தன்னுடைய அரசியல் ரீதியான ஒரு விடயத்துக்காக கொண்டு வருகிறது அந்த பிக்குகளின் தரப்பில் ஒரு சிலர், இதுபோல அரசாங்கம் இந்த அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களை விட பௌத்த மக்களின் நலன் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் முன்னேற்றத்துக்காக உதவுகின்றார்கள் என்று ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கம் இப்பொழுது அஸ்கிரி மகாவிகாரியின் பிரதி பதிவாளர் ஒருவர் இந்த தலதா மாளிகை யாத்திரைக்காக மோசடியான வகையில் நிதி திரட்டும் நபர்களை அரசாங்கம் கண்காணிக்க வேண்டும், அரசாங்க தரப்பைச் சேர்ந்தவர்களை இவ்வாறான போலி நிதி திரட்டுகின்ற பணியிலே ஈடுபடக்கூடும் என்ற எச்சரிக்கை பிறப்பித்திருப்பது ஒரு பக்கம் புதிய பரபரப்பு ஒன்றை கிளப்பியிருப்பதாக அமைந்திருக்கிறது. எனவே தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்கள் இருக்கும், வேடிக்கையான பல்வேறு விடயங்களும் இதில் இருக்கும் என்பது உறுதி.
இதேவேளை அண்மை காலமாக பேசப்பட்டு வந்த இலங்கையின் பங்குச் சந்தையின் வீழ்ச்சியை பற்றி சொல்லும் போது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பங்குச் சந்தை ஓரளவு வீழ்ச்சி கண்டிருந்தது. ஆனால் இன்று கொழும்பு பங்குச் சந்தையின் பங்கு விலை சுட்டன் தன்னுடைய அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. அனைத்து பங்கு விலை சுட்டன் ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் A S P I என்று முப்பத்தி நான்கு தசம் இரண்டு ஆறு புள்ளிகளால் சின்ன அதிகரிப்பு ஒன்றை காண்பித்திருக்கிறது. கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த பொருள்வானது இன்றைய நாளில் இரண்டு தசம் ஒரு பில்லியன் ரூபாவாக பதிவாகி இருக்கிறது. இதற்கான காரணமாக இதற்கான காரணமாக இந்த ஒரு விடயமும் சொல்லப்படுகிறது. அதாவது எலான் மஸ்கின் Starlink இலங்கையிலே செயற்பட முடியாது, அது இலங்கையின் இணைய பரப்பிலே செயற்படுவதிலிருந்து தடுக்கப்பட்டிருப்பதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழு ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி பின்னர் இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழு நேற்று முன்தினம் அதை மறுத்திருந்தது. நேற்றைய நாளில் வெளியான ஒரு தகவலின் அடிப்படையில் இப்பொழுது இலங்கையில் இந்த ஸ்டார்லிங்கின் வான்பரப்பு இல்லாவிட்டால் இலங்கையின் வான்பரப்பு இந்த Starlink செயற்பாடுகளுக்காகவும் அதுபோல ஸ்டார்லிங்கின் உரிமையாளராகவும் ஸ்பேஸ் எக்ஸின் உரிமையாளராகவும் இருக்கின்ற எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃப்ராம் டூ என்ற மிஷன் ஒரு ஒரு நடவடிக்கைக்காக வருகின்ற ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வான்பரப்பு தற்காலிகமாக ஒரு சில மணித்தியாலங்கள் மூடப்படுவது பற்றிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றி பல பேருக்கு ஒரு விதமான குழப்பமும் பயமும் என்னது, வான்பரப்பு மூடப்பட போகிறது, அப்படியானால் எப்படி இருக்குமே என்று கேட்டால் வான்பரப்பு விமான பரப்புகளுக்காக இல்லாவிட்டால் வானத்தை பயன்படுத்துவதிலிருந்து ஒரு சில மணித்தியாலங்கள் தற்காலிகமாக மூடப்படும், அவ்வளவுதான். இது பொதுவாக யுத்த காலத்தில் இடம்பெறுவது, வான்பரப்பு மூடப்படுவது என்று நாங்கள் அடிக்கடி பேசியிருப்போம். இந்த காசா தாக்குதல்கள், வளைகுடா தாக்குதல்கள் மட்டுமல்ல, இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால உள்நாட்டு யுத்தத்தின் போதும் கூட இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றன. இது வருகின்ற ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியில் இப்போது நீங்கள் திரையிலே காணப்போகின்ற இந்த படம், ஆரம்பத்திலே நான் காண்பித்த இந்த படத்தின் அடிப்படையில் சில வான்பரப்பின் எல்லைகளை இது காண்பிக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயணங்களில் மாற்றங்கள் இருக்காது. ஆனால் சிங்கப்பூர், பேங்காக், பீஜிங், ஆஸ்திரேலியா போன்ற இலங்கையின் கிழக்கு திசை வழியே விமான பயணங்களுக்கான நேரங்களில் மாற்றம் இருக்கும். ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி இது குறித்து இந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஃபர்மேஷனல் மேனேஜ்மெண்ட் இப்பொழுது அறிவித்திருக்கிறது. அதுபோல இலங்கை விமான சேவைகளும் இது பற்றிய அறிவித்தல்களை வெகு விரைவில் வெளியிடும் என்று கருதப்படுகிறது. எனவே இதன் மூலமாக எலான் மஸ்குடன் இலங்கை தொடர்ச்சியாக சேர்ந்து செயற்படுவதற்கான இணக்கம் எட்டப்படும் என்பதோடு சேர்த்து Starlink சேவையை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கையிலே Starlink சேவைகள் கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து தான் வாங்க வேண்டி இருக்கும். ஆனால் மற்ற இணைய இணைப்புகளை விட துரிதமாக செயற்படக்கூடியதாக இருக்கலாம் என்று சொல்லி நம்பிக்கை பல பேர் மத்தியில் இருக்கிறது. இப்படித்தானே நம்பி நாங்கள் இணைய சேவைகளுக்காக காத்திருப்போம். எனவே அந்த இணைய சேவைகளுக்காக காத்திருப்போம். எலான் மஸ்க் இது பற்றிய நடவடிக்கைகளை எவ்வாறு கொண்டு வருவார் என்று பார்க்கிறார். நாங்கள் காசா தாக்குதலை பற்றி ஒரு சில முக்கியமான விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அதை பற்றி பார்ப்பதற்கிடையில் இன்னும் இரண்டு மூன்று செய்திகள் இலங்கையை பற்றிய செய்திகள். ஒன்று, இந்த கிரிஷ் கட்டட வழக்கு பற்றி உங்களுக்கு தெரியும். நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கின்ற இடம். இந்த கிரிஷ் கட்டடம் தொடர்பான இந்த வழக்கு நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது ஒரு வழக்கு விசாரணை. இதிலிருந்து விலகுவதாக இந்த கொழும்பு மேலதிக நீதிவான் சுஜீவ நிசங்க அறிவித்திருக்கிறார். இது திடீரென்று இன்றைய நாளில் அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே இன்று காலையில் கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள திலகரட்ன திறந்த நீதிமன்றத்துக்கு இன்று காலை தான் இந்த வழக்கு விசாரணைகளிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இப்பொழுது இரண்டாவது நீதிபதி தானும் விலகுவதாக அறிவித்திருக்கிறார் அறிவித்திருக்கிறார் என்பது முக்கியமானது. ஒன்று, இது நீதித்துறை பற்றிய சுயாதீனத்தன்மையை உறுதிப்படுத்துவதாகவும் அரசாங்கத்துக்கு இலகுவானதாக அமையும். அதுபோல புதிய நீதிபதிகளின் நியமனம் குறித்த தாமதங்கள் இடம்பெறுமா என்ற கேள்வியையும் எழுப்புவதாக இருக்கும்.
மன்னார் பகுதியில் சேர்ந்த மன்னார் பனங்கட் பனங்கட்டுக்குட்டு என்ற பகுதியைச் சேர்ந்த முருகேச சசிகுமார் என்ற ஐம்பத்தொரு வயதுடைய குடும்பஸ்தரை காணவில்லை என்று சொல்லி அவரது மனைவி மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்த செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வவுனியா சென்ற நிலையில் இதுவரை அவரை காணவில்லை என்று சொல்லி குறிப்பிட்டு மன்னார் போலீஸ் நிலையத்தில் இது பற்றிய முறைப்பாடுகளை கொண்டு வந்திருக்கின்றார். யாராவது தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அறிவிக்குமாறு அன்போடு கோரிக்கொள்கிறேன். இப்போது இன்றைய நாளில் இதுவரைக்கும் கிடைத்திருக்கிற காசா தாக்குதல்கள் பற்றிய செய்தி. இன்று இலங்கை நேரப்படி மாலை ஏழு முப்பது வரை இருபத்தைந்து பேர் கொல்லப்படுகின்றார்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் என்பது அல் ஜசீரா வெளிப்படுத்திய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இப்போது அந்த செய்தி மன்னிக்கவும், இப்போது அது புதிதாக அப்டேட் பண்ணப்பட்ட செய்தியாக முப்பத்தாறு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி தெரிவிக்கிறது. இது இஸ்ரேலிய தரப்பினால் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இஸ்ரேல் இன்று காசா நிலப்பரப்பின் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தியதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அவர்களது இணைய இணைப்புகள் மூலமாக காணொலிகள் பல வெளிப்படுத்தப்பட்ட வேளையில் இந்த தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. காசாவில் தொடர்ந்தும் மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அதுபோல இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டு வருகின்றார்கள் என்பதோடு மருத்துவமனைகள் தொடர்ச்சியாக குறிவைத்து தாக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதேவேளையில் இன்று லெபனான் இஸ்ரேலுக்கு பதில் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் ஆறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய நாளில் ஏற்கனவே இன்று காலை வேளையில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பினரின் தாக்குதல்கள் காரணமாக மேலும் நான்கு பேர் இன்று கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இந்த தகவலை உறுதிப்படுத்தி வழங்கியிருக்கிறது. இந்த தாக்குதல்களை குறித்து இப்பொழுது சர்வதேச நாடுகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக இல்லை. அதேவேளையில் யுக்ரைன் ரஷ்யாவில் சற்று அமைதி நிலவி வந்தாலும் இன்றைய நாளில் மீண்டும் ஜெலன்ஸ்கி ஒரு புது பரபரப்பு ஒன்றை தோற்றுவித்திருக்கிறார். நீண்ட காலத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உயிரோடு இருக்க மாட்டார் என்ற ஒரு பரபரப்பை அவர் தோற்றுவித்திருக்கிறார். இந்த விடயம் குறித்து இப்போது ஐரோப்பிய நாடுகள் மத்தியிலும் அமைதி நிலவும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் மீண்டும் புதிய சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. நேற்றைய நாளில் அமைச்சர் நலிந்த ஜாதிசவிடம் கேட்கப்பட்ட அந்த இளைஞன் ஸ்டிக்கர் ஒட்டிய செய்தி, இதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருந்த அந்த முஸ்லிம் இளைஞர் பற்றிய விடயங்களை பற்றி இன்னும் இதுவரை எந்த ஒரு புதிய அறிவித்தல்களும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆக அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இட்ட பதிவு அல்ல, வெளியே அவர் ஒட்டிய ஸ்டிக்கர், அவர் பணிபுரிகின்ற ஒரு வேலையிடத்திலே ஒரு மால் இல்லாவிட்டால் அவர் பணியாற்றுகின்ற ஒரு பல் அங்காடி ஒன்றிலே தன்னுடைய கடையிலே அவர் ஒட்டிய ஸ்டிக்கருக்காக தான் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அமைச்சர் அதை இந்த அந்த ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கவில்லை என்ற விடயத்தை இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். ஆனால் இலங்கை அரசாங்கம் இதுவரைக்கும் இந்த காசா தாக்குதல் தொடர்பாக தன்னுடைய தெளிவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தவில்லை என்பதோடு இஸ்ரேல் நடத்தி வருகின்ற குழந்தைகள் மீதான மருத்துவமனைகள் மீதான தாக்குதலுக்கு தன்னுடைய எதிர்ப்பை இன்னும் பதிவு செய்யவில்லை என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அவற்றையும் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.